நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எப்போதெல்லாம் தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்குதோ அப்போதெல்லாம் விஷ்ணு பகவான் அவதாரம் எடுத்து அந்த அவதார நோக்கம் நிறைவடைந்ததும் வைகுண்டம் நோக்கி போயிடுவாரு. அப்படி விஷ்ணு பகவான் எடுத்த அவதாரங்களிலேயே மரணம் நேர்ந்த ஒரே அவதாரம் கிருஷ்ண அவதாரம்னு நினைச்சிட்டு இருக்க நம்மள நிறைய பேருக்கு ராம அவதாரம் எப்படி நிறைவடைந்தது, ராமரும் லக்ஷ்மணரும் எப்படி இறந்தாங்கன்னு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. விஷ்ணு பகவான் கூடவே ஆதிசேஷனும் பிறந்து அவதார நோக்கம் நிறைவடைஞ்சதும் விஷ்ணுவுக்கு முன்னாடியே இறந்து வைகுண்ட வாசலில் காத்திருப்பாரு. மகாபாரதத்துல கிருஷ்ணரோட மரணம் நேருவதற்கு முன்பே பலராமர் இறந்து வைகுண்டம் சென்றடைவாரு. ஆனா ராமாயணம் இந்த இதிகாச காவியத்தோட முடிவு என்ன? ராமர் ராவணனை வதம் செஞ்ச பிறகு ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்கும். அதோட ராமாயணம் முடிஞ்சிட்டுன்னு தான் திரைப்படங்களிலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் நம்ம பார்த்திருப்போம். ஆனா அதுக்கப்புறம் தான் உண்மையான ராமாயணமே ஆரம்பிச்சிருக்கும். ராவண வதத்திற்கு பிறகு ராமரின் வாழ்வில் பலவிதமான திருப்பங்களும் சங்கடங்களும் அரங்கேறி இருக்கும். பூமியை பிளந்து சீதையை எதனால பூமாதேவி கூட்டிட்டு போறாங்க? சீதையின் மறைவிற்கு பிறகு ராமபிரானும் லக்ஷ்மணனும் எப்படி இறந்தாங்க? சீதைக்கும் ராமருக்கும் பிறந்த இரட்டை குழந்தைகள் லவனும் குஷனும் என்ன ஆனாங்கன்னு இந்த வீடியோ மூலமா நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனல் வீடியோவை முதல் முறையா பாக்குற நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சா மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். சீதையை மீட்டு அயோத்திக்கு திரும்பிய பிறகு வெகு சிறப்பா தன்னுடைய நாட்டை ஆட்சி புரிஞ்சிட்டு இருப்பாரு. அப்போது அயோத்தி வாழ் குடிமக்களில் ஒருவன் ராவணனால் சீதை கடத்தி செல்லப்பட்டது தொடர்பாக சீதையை பத்தி தப்பா பேசுறதை தெரிஞ்சுக்கிட்ட ராமர் சீதையை காட்டுக்கு அனுப்பி வச்சிருவாரு. அப்போது சீதை கர்ப்பிணி பெண்ணா இருப்பாங்க. வனத்தில் சீதை வால்மீகி முனிவரின் ஆசிரமத்துல வாழ்ந்து வருவாங்க. அங்கதான் சீதைக்கு லவனும் குஷனும் பிறக்கிறாங்க. லவனும் குஷனும் வால்மீகியோட ஆசிரமத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி அவங்க வாழ்ந்துட்டு இருக்கும் போது ராமர் அயோத்தியின் மன்னராக முடிசூடிய பிறகு மாபெரும் யாகமான அஸ்வமேத யாகத்தை செய்ய முடிவெடுப்பாரு. அதற்கான குதிரையும் அவிழ்த்து விடப்படும். அந்த குதிரை இறுதியில் வால்மீகியின் ஆசிரமத்துல வந்து நிற்கும். தற்போதுள்ள பதாகி மாவட்டத்தில் இருக்கும் பரிபூர் கிராமத்துலதான் வால்மீகியோட ஆசிரமம் இருந்திருக்கு. அப்போது அங்கு வந்த சீதையின் மகன்கள் இருவரும் அஸ்வமேத குதிரையை கைப்பற்றுவாங்க. ராமரின் புதல்வர்களான லவன் மற்றும் குஷன் ராமரை போலவே மாவீரர்களாக இருப்பாங்க. ராமரின் படையில் இருந்த பரதன், சத்ருகனன், சுக்ரீவன் போன்ற மாவீரர்கள் அனைவரும் அவர்களால் தோற்கடிக்கப்படுவார்கள். தனது மாவீரர்கள் அனைவரும் தோற்ற செய்தி கேட்டு அதிர்ச்சியுற்ற அயோத்தியின் மன்னரான ராமர் தன்னுடைய புதல்வர்கள் என்று தெரியாமலேயே அவர்களுடன் போரிட கிளம்பி வருவாரு. இப்படிதான் ராமர் தன்னுடைய மகன்களை முதன் முதலில் சந்திப்பாரு. வனத்திற்குள் இருக்கும் இந்த இரண்டு பாலகன்கள் யாருன்னு யாருக்குமே தெரியல. அவங்க ரெண்டு பேரும் அயோத்தியின் இளவரசர்கள் அப்படின்னும் யாருக்கும் தெரியல. தனது மகன்களுக்கு எதிராக போரிட வந்தது யார் என்று பார்க்க சீதை போர் நடந்த இடத்திற்கு வருவாங்க.
தனது மகன்களுக்கு எதிராக போர் புரிய வந்தது அவர்களின் தந்தைதான் என அறிந்த சீதை அவர்களை மன்னிக்கும்படி ராமர் கிட்ட கெஞ்சி கேட்கிறாங்க. சீதை இவ்வளவு வருஷம் வால்மீகி ஆசிரமத்துலதான் தங்கி இருந்தாங்க அப்படிங்கிறதையும் அவங்க ரெண்டு பேரும் தங்களுடைய மகன்கள் தான் என்பதையும் ராமர் அந்த கணத்துலதான் உணர்றாரு. சீதையை மீண்டும் தன்னுடன் அரண்மனைக்கு வரும்படி ராமர் கோருவாரு. ஆனால் அதற்கு முன்பு மீண்டும் அக்னி பரீட்சை செய்ய வேண்டும் என்று ராமர் கூற இதை கேட்ட சீதை அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இலங்கையிலிருந்து திரும்பி வந்தவுடன் சீதை அயோத்தி மக்களின் திருப்திக்காக ஒரு முறை அக்னி பரீட்சை செய்வாங்க. மீண்டும் மீண்டும் என்னால் அக்னி பரீட்சை செய்ய முடியாது என்றும் தனது தாயார் பூமியிடம் தனக்கு அடைக்கலம் தரும்படியும் சீதை மன்றாடி கேட்க தனது மகள் சீதையை பூமாதேவி அன்போடு தன்னுடைய மடியில் சாய்த்து கொண்டார். சீதை பூமிக்குள் சென்ற இடத்திற்கு சீதா மர்ஹி அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கு. இந்த இடம் அலகாபாத்திற்கும் வாரணாசிக்கும் இடையில தான் அமைஞ்சிருக்கு. சீதையின் மறைவிற்கு பிறகு ஸ்ரீராமர் பல ஆயிரம் ஆண்டுகள் அயோத்திய நல்லபடியா ஆட்சி புரிஞ்சு வராரு. அவர் ஆட்சி செய்த பெரிய பேரரசின் பல பகுதிகளில் அவரது மகன்களும் அவரது சகோதரர்களின் மகன்களும் அரசர்களாக்கப்பட்டாங்க. லவனும் குஷனும் தங்கள் தந்தையைப் போலவே மிகச்சிறந்த ஆட்சியாளர்களாக வளர்ந்தாங்க. லவனை லவாபுரிங்கிற இடத்திற்கு அரசனாக்கி இருக்காங்க. அந்த லவாபுரி இப்போது பாகிஸ்தான்ல இருக்க லகூர். இப்போவும் லகூருக்கு போனா ஷாஹி ஹிலாபில் லவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோவிலை நம்ம பார்க்க முடியும். குஷனை கோசல நாட்டுல இருக்கக்கூடிய குஷவதிக்கு அரசனாக்கி இருக்காங்க. இந்த குஷவதிங்கிற இடம் இப்போது கர்நாடகாவில இருக்கு. குஷன் குமுதாவதிங்கிற ஒரு நாகக்கன்னிகையை திருமணம் பண்ணிக்கிட்டதாகவும் கூறப்பட்டிருக்கு. லவன் மற்றும் குசனுடைய சந்ததியினர் தான் ராஜஸ்தான், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் பல இடங்களிலும் இப்போது வாழ்ந்து வராங்க. அங்க உள்ள பல மன்னர்களும் தலைவர்களும் தங்களை லவன் மற்றும் குஷனுடைய வம்சாவளியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இப்படி ராமருடைய வாரிசுகள் நாட்டை நல்லபடியா ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும் போது ராமர் சொர்க்கவாச ஸ்தலத்திற்கு செல்லும் நேரம் வந்தது. அவருடைய அவதார நோக்கம் முடிவடைஞ்சது அப்படின்னு சொல்றதுக்கு காலதேவரே ராமரை பார்க்க ஒரு முனிவர் வேஷத்துல அயோத்திக்கு வராரு. அப்போ ராமரை பாக்குறதுக்கு முன்னாடி லக்ஷ்மணனை அரண்மனை வாசல்ல நிக்க வச்சுட்டு, நான் உள்ள ராமர் கூட பேச போறேன், உள்ள யாரு வந்தாலும் நீ அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதையும் மீறி யாராவது வந்தாங்கன்னா உனக்கு மரணம் நேரிடும் அப்படின்னு எச்சரிச்சுட்டு போறாரு. லக்ஷ்மணன் யாரையுமே உள்ள விடாம கண்காணிச்சுக்கிட்டு இருக்கும் போது கோபத்திற்கு பெயர் போன துர்வாச முனிவர் லக்ஷ்மணனை பார்த்து, நான் ராமரை உடனடியா சந்திக்கணும், நீ உடனே என்ன உள்ள விடு அப்படின்னு சொல்றாரு. லக்ஷ்மணன் துர்வாசரை தடுத்து நிறுத்திய போது துர்வாச முனிவர் கோபப்பட்டு, அயோத்தி வாழ் குடிமக்கள் மற்றும் முழு ரகுகுலத்தின் மீதும் நான் ஒரு பயங்கரமான பேரழிவை ஏற்படுத்துவேன்னு சாபம் கொடுக்க முன்வருவாரு. அயோத்தியின் ஒட்டுமொத்த மக்களும் அழிக்கப்படுவதை விட என்னுடைய ஒரு சிறிய மரணம் பேரழிவை தடுத்து நிறுத்தம்னு முடிவு பண்ண லக்ஷ்மணன் துர்வாச முனிவரை அரண்மனைக்குள்ள விட முடிவு பண்ணுவாரு. ராமபிரானும் காலதேவனான முனிவரும் பேசிக் கொண்டிருக்கும் அறையில் லக்ஷ்மணன் நுழைந்ததால் யமதர்மனின் கோபத்திற்கு ஆளாகி லக்ஷ்மணன் மரணத்தை தழுவ நேரிட்டது.
லக்ஷ்மணன் அவர் வாழ்நாளில் அவர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் ராமபிரானின் விருப்பத்திற்கும் பொதுமக்களின் நன்மைக்காகவுமே எடுத்திருந்தாரு. லக்ஷ்மணன் ராமரும் காலதேவனும் பேசிக்கொண்டிருக்கும் அறையில் நுழைந்ததைக் கண்ட ராமர் லக்ஷ்மணன் இந்த பூமியிலிருந்து மறைந்து போவதற்கான காலத்தின் நாடகம் என்பதை உணர்வாரு. காலதேவன் கூறியது போல் ராமரின் ஆட்சி காலம் முடிவடைந்ததும் லக்ஷ்மணன் உள்ளே வந்ததால் லக்ஷ்மணனிற்கு மரணமும் நேர்ந்தது. அதன் பிறகு சராயு நதியில் அனந்தசேஷன் ரூபமெடுத்து லக்ஷ்மணன் இறங்க ஸ்ரீராமர் தனது அவதாரத்தை முடிக்க வேண்டிய நேரம் இது என்று முடிவு செய்து தன்னுடைய பொறுப்புகளை தன்னுடைய வாரிசுகளிடம் ஒப்படைத்து இருவரும் சராயு நதியில் ஆழமாக நடந்து சென்று மறைந்தனர். இந்து மதத்தில் ராமபிரான் விஷ்ணு பகவானின் அவதாரமா வர்ணிக்கப்பட்டிருப்பாரு. விஷ்ணு பகவானின் அவதாரங்கள் சாதாரண மனித வழியில் இறப்பை சந்திக்காது. ராமபிரான் தானாக முன்வந்து சராயு நதியில் இறங்கி வைகுண்டத்தை அடைந்தார் அப்படின்னு பத்ம புராணத்தில் விளக்கி கூறப்பட்டிருக்கும். தன்னுடைய பாதையில் எண்ணிலடங்கா தடங்கல்களும் சோதனைகளும் பரவி இருந்த போதும் தர்மத்தை நிலைநாட்டும் திடமான மற்றும் சக்தி வாய்ந்த குறிக்கோளை கொண்டிருந்த ராமபிரானின் வாழ்க்கை பாதை நமக்கு ஒரு உதாரணமாக விளங்கும். தர்மத்தின் பாதையை தொடர்ந்து பின்பற்றி அந்த பாதையிலிருந்து விலகி செல்லாமல் சென்றது அவரை ஒரு முழுமையான மனிதராக மாற்றியது. ராமபிரானை பற்றி பல விஷயங்களும் அவர் கடந்து வந்த சோதனைகளை பற்றி நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் ராமபிரான் எப்படி இறந்தாரு அப்படிங்கிறது பல பேருடைய கேள்வியாகவே இருந்து வந்தது. ராமாயணத்துல ராவணனின் மனைவியாக தான் மண்டோதரி நமக்கு அறிமுகமாகறாங்க. குணவதி, சிவபக்தை, பேரழகின்னு இப்படி எத்தனையோ குணங்கள் இருந்தாலும் இந்த மண்டோதரி பார்வதி தேவியிடம் சாபம் பெற்று சிவனிடம் வரம் பெற்றுதான் ராவணனை திருமணம் செஞ்சிருக்காங்க. பார்வதி ஏன் மண்டோதரிக்கு சாபம் கொடுத்தாங்க? சிவபெருமான் என்ன வரம் கொடுத்தாரு? மண்டோதரிக்கும் ராவணனுக்கும் எப்படி திருமணம் நடந்துச்சு? ராமாயணத்தில் மறைக்கப்பட்ட மண்டோதரியின் முன்ஜென்ம வரலாறு என்ன? ராவணனின் மரணத்திற்கு பிறகு விபீஷ்ணர் இலங்கையின் அரசரா முடிசூடப்பட்டார்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா மண்டோதரி என்ன ஆனாங்கன்னு நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. முன்பொரு காலத்தில் சிவபெருமான் மீது அளவு கடந்த பக்தியும் காதலும் கொண்ட மதுராங்கிற ஒரு பேரழகி திருமணம் செஞ்சா சிவபெருமானை தவிர வேற யாரையும் திருமணம் செய்யறதில்லைங்கிற முடிவுக்கு வந்து கடுமையான தவம் மேற்கொள்றாங்க. அவங்களோட தவ வலிமையால் கைலாயத்துக்கு போற சக்தி கிடைக்குது. சிவனை பார்க்க கைலாயத்துக்கு புறப்பட்டு போயிருக்காங்க. அப்போ அங்க பார்வதி தேவி இல்ல, சிவபெருமான் மட்டும் தனிமையில தியானம் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. பார்வதி சிவபெருமான் கூட இல்லைன்னு பேரானந்தம் அடைஞ்ச மதுராவோட கண்களை அவளுடைய காதல் மறைச்சிடுது. தியானத்தில் இருந்த சிவபெருமான முதல் முறையா நேருக்கு நேரா பார்த்ததும் அந்த பெண் கட்டி அணைக்கிறாங்க. அந்த நொடி இந்த உலகத்துல பிரளயம் ஏற்பட்டு பார்வதி தேவியின் கோபத்தால் எரிமலையே வெடிச்சு சிதறுது. கைலாயத்துக்கு வந்த பார்வதி மதுராவின் ஆடை மீது இருந்த சிவபெருமானின் விபூதியை பார்த்து பயங்கரமா கோபப்படுறாங்க. மதுராவை சபிக்கிறாங்க. உன் அழகின் காரணமாக திமிர் கொண்டு நீ செய்த இந்த செயலுக்காக உன் அழகு அழிந்து பூலோகத்தில் மானிட பிறவியின்றி வனத்தில் ஒரு தவளையாக பிறப்பாய் அப்படின்னு சாபத்தை கொடுக்கிறாங்க.
சக்தியின் சாபத்தை சிவன் தடுக்க முடியுமோ? தன் மீது அளவு கடந்த பக்தி கொண்டதால் தான் இந்த மங்கைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குன்னு சிவபெருமான் சாப விமோக்ஷனத்திற்கு வழி கூறி ஒரு வரமளிக்கிறாரு. நீ தவளையாக பிறந்தாலும் நீ செய்யும் ஒரு நற்காரியத்திற்காக உனக்கு மீண்டும் மறுபிறவி கிடைக்கும். அப்பொழுது என் அம்சங்களை கொண்ட ஈஸ்வரன் பட்டம் பெற்ற நவகிரகங்களை தன் கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய பராக்கிரமசாலி ஈடு இணையற்ற மாவீரனை நீ திருமணம் செய்து கொள்வாய் அப்படின்னு சிவன் வரம் கொடுக்கிறாரு. பார்வதி தேவி கிட்ட தான் செஞ்ச தவறுக்கு மன்னிப்பு கேட்டு ரெண்டு பேரையும் வணங்கி ஒரு காட்டுல அந்த அழகிய பெண் ஒரு தவளையா பிறக்கிறாங்க. காலங்கள் உருண்டோடுது. வனத்தில் ஒரு தவளையாகவே கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் வாழ்ந்து வராங்க. ஒரு நாள் அந்த காட்டுக்கு சித்தர் ஒருத்தர் தவம் இருக்க வராரு. தினமும் தியானத்தில் இருக்கும் அவர் குடிக்க வச்சிருந்த பால்ல ஒரு பாம்பு தன்னோட விஷத்தை கலந்துடுது. இதை பார்த்துட்டு இருந்த தவளை சித்தர் அந்த பாலை குடிச்சா அவர் இறந்துடுவார்னு தான் அந்த பால்ல குதிச்சு தன்னோட உயிரை விடுது. தான் குடிக்க வச்சிருந்த பால்ல தவளை விழுந்து கிடந்ததை பார்த்த முனிவருக்கு முதல்ல கோபம் வருது. அதன் பிறகு முக்காலத்தையும் அறியக்கூடிய தன்னோட சக்தியால நடந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த தவளைக்கு மறுபிறவி கொடுக்கிறாரு சித்தர். அதுவும் பேரழகு கொண்ட ஒரு மங்கையாய் பிறப்பாய் அப்படிங்கிறது தான் அந்த வரம். சித்தர் கொடுத்த வரத்தின்படியும் ஈசனின் வாக்கு பொய்யாகாமல் மயன் எனும் அசுர குலத்தை சேர்ந்த பொறியாளன் ஒருவருக்கு மகளாக பிறக்கிறாங்க மண்டோதரி. சிறந்த சிவபக்தையாக திகழ்ந்த மண்டோதரி அழகியாகவும் செல்வ வளம் பொருந்தியவளாகவும் வளர்க்கப்படுறாங்க. ராவணன் முதல் முறையாக இலங்கையை மிகவும் அழகானதொரு நகரமாக உருவாக்கிடணும் அப்படின்னு மயன் கிட்ட அணுகிறாரு. அங்கே அடக்கமும் அழகும் பொருந்திய மண்டோதரியை பார்த்து தன்னோட மனசை பறி கொடுக்கிறாரு. மயனோட சம்மதத்தோட மண்டோதரிய திருமணமும் செஞ்சுக்கிறாரு. அசுர குலத்தில் பிறந்தவளாயினும் சிறந்த சிவபக்தையாக தன்னுடைய கணவனுக்கு சிறந்த துணையாக பதிவிரதை தர்மத்தை கடைபிடித்து வாழ்ந்து வராங்க நம்ம மண்டோதரி. மண்டோதரிய திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு மாயாசுரன் மயன் கிட்ட ராவணன் கேட்கும்போது அவரு ஜாதகத்தை கணிச்சு பார்த்துட்டு இந்த தம்பதிகளுக்கு பிறக்கும் முதல் குழந்தை ராவணனோட வம்சத்தையே அழிச்சிடும் அப்படின்னு அந்த குழந்தைய கொன்னுடுங்க அப்படின்னு சொல்றாரு. மாயாசுரனோட அறிவுரையை கருத்தில் கொள்ளாத ராவணன் மண்டோதரிக்கு பிறந்த முதல் குழந்தைய ஜனகரின் நகருக்கு அருகில் ஒரு கூடையில புதைச்சு வைக்கிறாரு அப்படின்னு வாசுதேவ ஹிந்தி மற்றும் உத்தர புராணம் மற்றும் பிற சமண வகை ராமாயணங்களில் சீதை அப்படிங்கிறவங்க ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் பிறந்த முதல் பெண் குழந்தையாகவே குறிப்பிடப்பட்டிருக்காங்க. அதன் பிறகு காலங்கள் பல உருண்டோடுது. ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் பல குழந்தைகள் பிறக்கிறாங்க. முதல் முறையாக தன்னுடைய கணவர் ஸ்ரீராமரின் மனைவி சீதையை சிறையெடுத்து வந்ததை அறிந்த மண்டோதரி அளவில்லா துயரத்தில் ஆழ்ந்து போறாங்க.
ராவணன் கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்க்கறாங்க, இது கொஞ்சம் கூட அறமே கிடையாது, ராமரிடமே மீண்டும் சீதையை ஒப்படைச்சிருங்க அப்படின்னு பல வழிகளில் அறிவுறுத்துறாங்க. விதி வலிது அல்லவா? எளியவர்களின் சொற்கள் அம்பலம் ஏறுமா? மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை உள்ளிட்ட இச்சைகளை அடைய முறையற்ற வழிகளை பின்தொடர்ந்து செல்லும் அதர்மம் எக்காலத்திலும் இருந்த ஒன்றுதானே. மண்டோதரியோட சொற்கள் எல்லாம் ராவணனோட காதுல விழுந்துச்சே தவிர அவரோட மனசை எட்டல. தன் கணவன் என்ன செஞ்சாலும் சரின்னு ஏத்துக்காம தனக்கென்ன அப்படின்னு விலகி போகாம அவர் கூட இருந்து அவரோட மனசை மாற்ற முயற்சி செஞ்சவங்க தான் மண்டோதரி. தன்னுடைய கணவர் வீரத்திற்கு பெயர் போனவர், அறத்திற்கு புறம்பாக நடப்பதை சகிக்காதவள் அந்த பேதை பெண். மண்டோதரி அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிருதுவான மெல்லிய இடையை உடையவள் அப்படிங்கிறது தான் பொருளாம். அதே போலதான் மண்டோதரியோட மனதும் ரொம்பவே மென்மையானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் தன்னுடைய கணவன் என்றாலும் தன்னையொத்த பெண்ணான சீதைக்கு அவன் செய்த தீங்கையும் அதனால் சீதை அடைந்த சொல்ல முடியாத துயரங்களையும் மண்டோதரியால கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியல. தன்னால முடிஞ்ச வரைக்கும் தன்னோட கணவருக்கு புத்தி புகட்டதான் முயற்சி செஞ்சாங்க. முதல் முறையா இலங்கைக்கு வந்த hanuman கூட அந்த புறத்துல தூங்கிக்கிட்டு இருந்த ராவணனின் மனைவி மண்டோதரியை பார்த்துட்டு இவங்க தான் சீதாதேவி போல அப்படின்னு தவறா நினைச்சாருன்னு வால்மீகி கூட தன்னுடைய ராமாயணத்துல குறிப்பிட்டிருக்காரு. அப்படிப்பட்ட மேன்மை பொருந்தியவளும் அறவழியில் நடக்கக்கூடியவளும் சீதையை ஒத்த குணங்கள் கொண்டவள் தான் நம்முடைய இலங்கை பேரரசி மண்டோதரி. தன்னுடைய கணவருக்காக நிறையவே தியாகம் செய்யறாங்க. பெற்ற மகன்களை கொடும் போரில் ஒருவர் பெண் ஒருவராக இழக்கிறாங்க. அப்பழுக்கற்றவளாக மண்டோதரி இருந்தப்பையும் தன்னுடைய கணவரின் தகாத செயல்களால் தனக்கும் அவப்பெயர் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பொறுத்துக்குவாங்க. மண்டோதரியோட பதிவிரதத்தன்மை காரணமாகத்தான் அசுரகுணம் கொண்ட ராவணன் பல தவறுகள் செஞ்ச போதும் அந்த தண்டனைகளிலிருந்து காப்பாற்றப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. ராமாயண போரில் வெற்றி பெற ராவணன் ஒரு மிகப்பெரிய யாகத்தை நடத்துறாரு. அந்த யாகத்தை கலைக்க வானர படைகள் முயற்சி செஞ்சாலும் கூட கொஞ்சம் கூட கலங்காம தன்னுடைய யாகத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருப்பாரு. அந்த சமயத்துலதான் அங்க அங்கதன் வராரு. அங்கதன் ராவணனை திசை திருப்ப மண்டோதரியோட கூந்தலை பற்றி ராவணன் முன்பே இழுத்துட்டு போறாரு. அவனை கடக்கும் போது மண்டோதரி, நீ சீதையை இழுத்து வந்தது போல் உன் மனைவியாகிய என்னை இந்த அங்கதன் இழுத்துச் செல்கிறான் பார் அப்படின்னு ராவணனை பார்த்து சொல்றாங்க. யாகத்தை தொடர முடியாமல் பயங்கர கோபத்துடன் அங்கதனை கொன்றுவிட துடித்தபடியே ராவணன் அங்கதனை நோக்கி ஓடுவாரு. வந்த காரியம் நிறைவேறிடுச்சு, ராவணனோட யாகம் நின்றுச்சு அப்படிங்கிற திருப்தியில ராவணனோட கைகளில் அகப்படாமல் அங்கதன் தப்பிச்சு ஓடிடுவாரு. தான் செஞ்ச தப்ப தன்னோட கணவன் உணரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அங்கதனோட பிடியில் சிக்கி தன்னைத்தானே வருத்தி கொள்ளுவாங்க மாதர் குல மாணிக்கமான மண்டோதரி.
ராவணனோட வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தது அவரோட சகோதரன் விபீஷ்ணர் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அவர் செஞ்சது துரோகம் தான். ஆனா ராவணனோட வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தது மண்டோதரி அறியாமல் செய்த தவறு தான். விபீஷ்ணன் செய்த துரோகம் என்ன அப்படின்னா, ராவணனை யாராலையும் வெல்ல முடியாது அப்படின்னு விபீஷ்ணருக்கு நல்லா தெரியும். அதனால விபீஷ்ணன் ராவணனோட உயிர் ரகசியம் அவரின் தொப்புளில் ஒளிந்திருப்பதை ராமன் கிட்ட சொல்லுவாரு. எந்த ஒரு ஆயுதத்தாலும் ராவணனோட உயிரை பறிக்க முடியாது, அது மண்டோதரியோட பாதுகாப்பில் இருக்கும் மந்திர ஆயுதத்தால் மட்டும்தான் முடியும்னு விபீஷ்ணன் ராமர் கிட்ட சொல்லிடுறாரு. போர் நடந்துகிட்டு இருக்கு. ராமர் கட்டளையிடுறாரு, அந்த மந்திர அம்பு எனக்கு வேணும்னு. hanuman ராவணனோட கோட்டைக்குள்ள ஒரு முனிவர் வேஷத்துல நுழையிறாரு. மண்டோதரி கிட்ட ரொம்பவே தந்திரமா பேசி அந்த மந்திர அம்பு எங்க இருக்குது அப்படின்னு அந்த இடத்தையும் தெரிஞ்சுக்கிறாரு. மண்டோதரிக்கு வந்திருக்குது hanuman னு தெரியாம அவங்களும் அந்த இடத்த காட்டுறாங்க. hanuman மந்திர அம்பை எடுத்துக்கிட்டு பறந்து போன போதுதான் மண்டோதரிக்கு தான் ஏமாற்றப்பட்ட விஷயமே புரியுது. தன்னுடைய கணவரின் மரணத்திற்கு தானே காரணமாகி விட்டோமே அப்படின்னு நினைச்சு வருந்துறாங்க. ராவணனின் உயிரற்ற உடலை பார்த்த பின்பு, யாருக்காக என்று என்னை நீ ஏமாற்றினாயோ அவர் ஒரு நாள் உன்னை விட்டு நிரந்தரமாக பிரிவார். இன்று எப்படி நான் துக்கத்தில் வாழ்கிறேனோ அதே போல நீயும் வாழ்நாள் முழுவதும் துக்கத்தில் இருப்பாயின்னு ஹனுமானுக்கு சாபமும் கொடுக்கறாங்க மண்டோதரி. அவங்க கொடுத்த சாபத்தின்படியே ராமரின் மறைவிற்கு பின் hanuman ரொம்பவே துயருற்று இந்த பூமியில் இந்த கலியுகத்தில் இப்பவும் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு கூறப்படுது. தன்னுடைய கணவன் போர்க்களத்துல இறந்து கிடக்கிறத காண சகிக்காத மண்டோதரி அழுது புலம்புறாங்க. ஆக பெரும் பராக்கிரமசாலியான உன்னை ஒரு சாதாரண மனிதனின் அம்பு வீழ்த்தியதா? அவ்வாறு வீழ்த்தவும் முடியுமோ? வரம் வாங்கி வந்த கணவனை யாராலும் வீழ்த்திவிட முடியாது அப்படின்னு மண்டோதரியோட மூளை சொல்லுது. ஆனால் வீழ்த்தியது ராமனின் அம்பு அல்ல, ராவணன் செய்த தவறுகளே அப்படின்னு உணர்றாங்க. தன்னுடைய கணவரின் மரணத்திற்கு காரணம் ராமரோட வீரம் மட்டும் கிடையாது, சீதையின் பேரழகும் சீதையின் கற்பும் ராவணன் அவள் மீது கொண்ட காதலும் சூர்பனகை இழந்த மூக்கும் அப்படின்னு இப்படி எல்லாம் சேர்ந்துதான் ராவணனை கொன்றுவிட்டது அப்படின்னு மண்டோதரிக்கு புரியுது. கணவர் போர்க்களத்துல இறந்து கிடக்கும் போது கூட தன்னுடைய கணவரை கொஞ்சம் கூட அவங்க தவறா எண்ணவே இல்லை. தன் கணவரை யார்கிட்டையும் விட்டு கொடுக்காத ஒரு பெண்ணாதான் மண்டோதரி இருக்காங்க. தன்னுடைய கணவர் மற்றொரு பெண்ணை விரும்புகிறான் அப்படின்னு சொன்னா கூட எந்த ஒரு பெண்ணும் அதை காமமாக தான் பார்ப்பாங்க. ஆனால் மண்டோதரி ராவணன் சீதை மேல் கொண்டது காதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராவணனுக்கு ரொம்பவே நெருங்கியவங்க மண்டோதரி, ரொம்பவே புத்திசாலி. காமத்தினால் தன் கணவன் சீதையை அணுகவில்லை, அவள் மேல் கொண்ட காதலாலே எனச் சொல்லி மரணத்திலும் தன்னுடைய கணவருக்கு கொஞ்சம் கூட களங்கத்தை சேர்க்க விரும்பாதவங்களா வாழ்ந்திருக்காங்க மண்டோதரி. போர்க்களத்தில் தன்னுடைய கணவன், மகன்கள், தன்னுடைய படை என அனைத்தும் அழிந்து போயிருப்பதைக் கண்டு துயருற்று நிற்கதியாக நிற்கிறாங்க மண்டோதரி. அவங்களுக்கு ராமர் தான் யாருங்கிற உண்மையான அடையாளத்தை காட்டுறாரு.
போர் முடிந்த பிறகு விபீஷணனுக்கு இலங்கையின் அரசராக முடிசூடுறாரு ராமர். அது மட்டும் இல்லாம ராமர் விபீஷணன் கிட்ட மண்டோதரிய திருமணம் செஞ்சு இலங்கையின் ராணியாக மீண்டும் அமர்த்துங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அதற்கு மண்டோதரி மறுத்து விட்டதா ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னும் வேறு சில ராமாயணங்களை என்ன சொல்றாங்க அப்படின்னா, மண்டோதரி தன்னுடைய நாட்டு மக்களின் நலனிற்காக மீண்டும் விபீஷணரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? மண்டோதரி மீண்டும் மறு திருமணம் விபீஷணரை செஞ்சிருப்பாங்களா, அல்லது ராவணன் ஒருவனே தன் கணவன் என்று அவருடைய நினைவிலேயே வாழ்ந்து மடிந்தாங்களா அப்படின்னு உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. சத்தியம் மாறாதவள், பிறருக்கு கனவிலும் தீங்கு நினையாதவள் என எண்ணற்ற நற்குணங்கள் உத்தம குணங்கள் பல கொண்ட பதிவிரதையாகவும் சிறந்த அறிவுத்திறன் கொண்டவளாக சீதைக்கு நிகராக இருந்த போதிலும் ராவணனின் மனைவியாக இருந்ததாலேயே அவள் அதிகம் போற்றப்படவில்லை. அவளது நற்குணங்களும் வெளி உலகிற்கு அதிகம் தெரியாமல் போனது. ராவணனுக்கு சற்றும் தலைத்தவளல்ல இந்த மாதரசி. சிறந்த சிவபக்தனும் யாரும் வெல்ல முடியாத வீராதி வீரனுமாக திகழ்ந்தான் ராவணன். ஆனால் தன் சகோதரியின் வேட்கையால் பிறன்மனை விழைந்து தன் சுயமதியை இழந்து அருமை பெருமைகளையெல்லாம் துறந்து மாண்டு போனார். ஒரு குடம் நிறைய பால் இருந்தாலும் ஒரு துளி விஷம் போதுமே அக்குடம் முழுவதும் பாழாக. எப்பவுமே நம்ம கூடவே இருக்கவங்க, நம்ம பக்கத்திலே இருக்கவங்களோட அருமை நமக்கு புரியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிதாங்க நம்ம ராவணனுக்கும் மண்டோதரியோட அருமை தெரியல. சீதைக்கு நிகராக, சீதையை விட மண்டோதரி தான் அழகுன்னு வால்மீகி ராமாயணத்திலேயே குறிப்பிட்டிருக்காரு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களையும் மண்டோதரி விபீஷணனை திருமணம் செஞ்சிருப்பாங்களா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ராமாயணம் பற்றிய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போவே ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது Viral Starry அட்மின் ஸ்வாதி. நன்றி, வணக்கம்.